வணக்கம் மக்களே, நாங்கள் இன்னைக்கு வெந்தய கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வெந்தய கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், இப்படி ஒரு பாத்திரம், அதில் அரை பாத்திரம், இது ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு மாவு அளவு. பாருங்க, இவ்வளவு மாவு. இதுக்கு கூட நாங்கள் போட போகிறது தேங்காய் துருவல். பாருங்க, இவ்வளவு தேங்காய், ஒரு கரண்டி வெந்தயம். பாருங்க, இது கூரை ஒன்றும் வைக்காண்டாம், இப்படி போட்டு இதுக்கு கூட இனி உப்பு எடுத்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து பாருங்க, இதை வந்து இப்படி விரவி விடணும். விரவி விட்டுக்கிட்டு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விரசி பாருங்க, இப்படி நல்லா விரவி விடணும். விரவி விட்டு நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு பதம் வாரது வரைக்கும் அப்படி விரவி உருட்டி உருட்டி பிடிக்கணும். இந்த அளவுக்கு விரவி வச்சுட்டு இதை இனி உருண்டை பிடிக்கணும். பார்த்துடுங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி குட்டி குட்டியாட்டு பாருங்க, இப்படி உருட்டி வைக்கணும். இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இதை இனி சூடு தண்ணியில் வேக வைக்கணும். ஒரு செம்பு தண்ணி வச்சு சூடு தண்ணி நல்லா கொதிச்சு வருதா, இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்க்கணும், பொடி உப்பு. நிறைய சேர்த்துடக்கூடாது, இவ்வளோ தான் சேர்க்கணும். உப்பு சேர்த்து இந்த பிடிச்சி வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையும் இதில் வைக்கணும். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவதாக அளவு தேங்காய் எவ்வளவு போட்டிருக்கேன், வெந்தயம் எவ்வளவு போட்டிருக்கேன், உப்பு எவ்வளவு சேர்த்துருக்கேன்னு உள்ளதை இதை இனி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்து சாப்பிடணும். இப்படி மூடி போட்டு வே பத்து நிமிஷம் வேக வைக்கணும். கொதிச்சுட்டு இருக்கா, இதை இனி கொஞ்சோண்டு இப்படி மறைச்சி மறைச்சி வச்சணும். மறைச்சி வச்சா சுத் எல்லா இடமும் வேகும். வெந்ததுக்கு பிறகு எடுத்து சாப்பிடணும். என்ன பாருங்க, இந்த குளு குளுன்னு இருக்கு இல்லையா, இதை குடிக்கிறதுக்கு இதுவும் சாப்பிட்டு இதுவும் குடிக்கிறதுக்கு செமையாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, வெந்தய கொழுக்கட்டை ரெடி ஆகியாச்சு. எடுத்து இது வந்து எல்லாருக்கும் சாப்பிடலாம், சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இது வந்து அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளை இருக்கும்போதெல்லாம் ஃபேவரேட்டாட்டு இது பண்ணுவாங்க பார்த்துடுங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும் வெந்தய கொழுக்கட்டை. இதுபோல் நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு எப்படி இருக்குன்னு. இது வந்து வறுத்த மாவு பார்த்துடுங்க. வறுத்த மாவு நாங்கள் வீட்டில் இடித்து வறுத்த மாவு, வறுத்த மாவில் தான் பண்ணணும். அதனால் தெரியாமல் பண்ணிடாதுங்க. வறுத்த மாவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துடுங்க. ஈஸியான முறையில் பண்ணிடலாம். பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெந்தய கொழுக்கட்டை. வணக்கம்.